இந்தியா வந்து எப்படி ஒரு முட்டாள்களின் நாடு அப்படின்னு உலகத்துக்கு பறைசாற்றும் விதத்துல modi வந்து பேசியிருக்காரு. அப்ப ராமர் பெயரால இந்துத்துவத்தை இங்க திணிக்கிறதுன்னு ஒண்ணு. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காரு? அப்ப தமிழகத்தை எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை ஓரவஞ்சனையோடு பாஜக பார்க்கிறது அப்படின்றது எடுத்துக்காட்டு. அப்ப வந்து எந்த மரபுக்கும் அடங்காம நேரடியா ஒரு இந்து ராஷ்டிர ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி அப்படின்னு வந்து modi வந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு புழுகு மூட்டையை, ஒரு புராணத்தை ஒரு அரசு விழாவில் வந்து அவர் அறிவிச்சிருக்கிறது என்பது உலகத்துக்கு பறைசாற்றும் விதத்துல modi வந்து பேசியிருக்காரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பிரதமர் modi அவர்கள் நேற்று தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். ராம நவமி அன்றைக்கு வந்திருக்கிறார். ராமர் கோயில் எல்லாம் பூஜை பண்ணிட்டு பாம்பன் பாலத்தை திறந்து வச்சிருக்கிறார். நிறைய அதை ஒட்டி சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. எப்படி பார்க்கிறீங்க?
பிரதமர் modi வந்து இலங்கைக்கு போயிட்டு அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல வந்து rameshwaram இல்லை மண்டபம் வர்றாரு. மண்டபத்துல தான் அந்த ரயில் பாலம் வந்து rameshwaram த்தை வந்து இணைக்குது. இவர் ஹெலிகாப்டர்லேருந்து வரும்போதே அங்கே வந்து வானர சேனை கட்டிய அந்த ராமர் பாலத்தை வந்து தரிசிச்சாராம். அது பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இன்னொரு லைவ் ஷோவில் வந்து அயோத்தியில் இருக்கிற பாலராமர் கோயில் நெத்தியில வந்து மூன்று நிமிடங்கள் வந்து சூரிய ஒளி வந்து கரெக்டாக பொட்டு மாதிரி வந்து அதில் பாயுதான், அதையும் கண்டு தரிசிச்சாராம். அப்படி அதை கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு சிலையில் வந்து நெத்தியில் வந்து ஒளியை காட்டணும்னா சில பல கண்ணாடிகள் வச்சு ரிஃப்ளெக்ட் ஆனால் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து
இல்லை, அதுவே சொல்லிட்டாங்களே, நாங்க செட் பண்ணதுதான் சொல்லிட்டாங்க.
ஆமாம் அப்படி வந்து படப்போகுது அப்படி வந்து சொல்றாரு.
ஆனா modi அதை மறுபடியும் மறுபடியும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு.
இவர் பார்த்த இந்த ராமர் சேது அப்படின்றதே வந்து அது இயற்கையான ஒரு புவியியல் அமைப்பு அப்படின்றது இந்த சர்ச்சை வந்த போதே வந்து பலரும் தெளிவாக வந்து விளக்கியிருக்கிறாங்க. அதாவது இது சுண்ணாம்பு கற்களால் ஆன ஒரு தொடர், இடையில வந்து கேப்பிட்டு கேப்பிட்டு இருக்குது. இது நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் நீளத்தில் இருக்குது. அதாவது எங்கன்னா இலங்கையின் மன்னார் தீவுலேருந்து rameshwaram வரைக்கும். இதனோட எந்த காலத்தில் அது உருவாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் பிளைஸ்டோசின் காலம், ரெண்டரை மில்லியன் ஆண்டுலேருந்து பதினோராயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இது உருவாயிருக்கலாம். அப்போ வந்து கடல் மட்டம் வந்து இப்போ இருக்கிறத விட நூற்றி இருபது மீட்டர் குறைவாக இருந்தது. குறைவாக இருந்தது வந்து அந்த பனியுகத்தில் வந்து இந்தியாவும் இலங்கையும் ஒரே நிலப்பகுதியால் இணைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு பிறகு வந்து அது தண்ணீரில் மூழ்கும் போது இந்த சுண்ணாம்பு பாறைகள் வந்து அப்படி பாலம் மாதிரி பார்ப்பதுக்கு வந்து தெரியுது.
இது உருவானது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ஆண்டுகள்லேருந்து ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது உருவாயிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து ராமாயணம் இவங்க சொல்றது பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து, ஆமாம், அப்போ வந்து மனிதர்களே தோன்றியிருக்கல.
பதினேழரை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு
ஹோமோசேப்பியன்ஸே வந்து ஒரு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தான் வந்து தோன்றாங்க. அப்போ எந்த இதையும் வச்சு பார்த்தீங்கன்னா இது மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு பாலம் அல்ல, இது இயற்கையான அமைப்பு.
ஒரு சுண்ணாம்பு பாறை.
சுண்ணாம்பு பாறை, பவளப்பாறைகளுடைய வளர்ச்சி இதெல்லாம் சேர்ந்து தான் அது வந்து இருக்குது. அதனால் வந்து இதை இந்த ஒரு புழுகு மூட்டையை ஒரு புராணத்தை ஒரு அரசு விழாவில் வந்து அவர் அறிவிச்சிருக்கிறது என்பது இந்தியா வந்து எப்படி ஒரு முட்டாள்களின் நாடு அப்படின்னு உலகத்துக்கு பறைசாற்றும் விதத்தில் modi வந்து பேசியிருக்காரு.
இல்ல, அவரு வந்து ராமாயணத்தை இதுல கனெக்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றார். ராமநவமி, rameshwaram, இலங்கை, அப்படி ஒரு ஒரு இதை வந்து அவர் உருவாக்க முயற்சி பண்றாரு இல்லையா?
வால்மீகி ராமாயணம் எழுதப்பட்ட போது இந்தியா முழுவதும் ஒரு நிலப்பரப்பு, அதன் பிறகு வந்து இலங்கை ஒரு தனித்தீவு, இப்படிப்பட்ட புவியியல் அறிவுகள் எல்லாம் வந்து வால்மீகி வந்து கிடையாது. அது வந்து ஒரு தொல்கதையில் உருவான ஒரு கதை. ஒரு ராஜா ராணி ராணியை வந்து ஒருத்தன் கடத்திட்டு போயிடுறான், ராஜா போய் சண்டை போட்டு மீட்டுட்டு வரான், அவ்வளோதான். அது பின்னாடி பல திருத்தங்கள், சேர்க்கைகள், விளக்கங்களோட இப்போ விளக்க சொல்றாங்க. வால்மீகி சொன்ன அந்த இலங்கை என்பது வேறு, இப்போ இருக்கிற இலங்கை என்பது வேறு.
இலங்கை கூட இல்ல, லங்காபுரி.
ஆமாம், லங்காபுரி
லங்காபுரி விந்திய மலையை ஒட்டி இருக்குது. அது ராவண வழிபாடு கூட அங்கதான் இருக்குது.
ஒட்டி இருக்கக்கூடிய இடம் இப்படி வந்து சொல்றாங்க. சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் ராவணனை வந்து வழிபடுறாங்க.
மத்திய மத்திய பிரதேசம் அந்த பகுதிகளில்
அந்த பகுதியில் சத்தீஸ்காரங்கெல்லாம் வந்து ராவணனை வந்து பழங்குடிகள் வந்து வழிபடுறாங்க. இப்போ இந்த ராமரை வைத்து மீண்டும் வந்து ஒரு இந்தியா, தென்னிந்தியாவில் வந்து ஒரு அரசியல் செய்ய முடியுமா? இப்போ அயோத்தி ராமரையும் rameshwaram ராமநாத சுவாமி கோயிலையும் இணைத்து அப்படி ஒரு இந்துத்துவ பிரச்சாரத்தை தான் நேற்று அரசு விழாவில் வந்து modi வந்து செஞ்சிருக்காரு. கூட்டத்தை பார்த்து பாரத் மாதா கி ஜெய சொன்னது மட்டும் இல்லை, ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு மூணு முறை சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. இவ்வளத்துக்கும் தென்னிந்தியாவில் வந்து ராம வழிபாடு வந்து குறைவு. இங்கே சைவம் வைணவம் இதெல்லாம் இருந்திருக்கே தவிர பெருமாள் வழிபாடு உண்டு, ராம வழிபாடு என்பது வந்து இங்கே ரொம்ப குறைவு.
பெருமாள் வழிபாடு உண்டு.
ராம நவமி அப்படின்றதே நம்ம மக்கள் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட சில பிரிவு பார்ப்பன மேல் சாதிகள் மட்டும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தானே தவிர மக்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகையில் தென்னிந்தியா முழுவதுக்கும் பொருந்தும். அப்போ ராமர் பெயரால் இந்துத்துவத்தை இங்கே திணிக்கிறதுன்னு ஒன்று. அதன் பிறகு என்ன சொல்லியிருக்காரு, இங்கே திமுக அரசை மறைமுகமாக தாக்குறாரு. நாங்கள் வந்து பழைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை விட மூன்று மடங்கு அதிகமாக பணம் கொடுத்தோம்.
அது உண்மை தானே?
இதுக்கு முன்னாடி ரெண்டரை மடங்குன்னு சொன்னாங்க, இப்போ மூணு மடங்குன்னு, ஆமாம், இப்போ அரை மடங்கு கூட்டிட்டாங்க.
அது எலெக்ஷன் டைம்ல. இப்போ
இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் புள்ளி விவரங்களா தரவுகளா என்றைக்காவது முன்வைத்திருக்கிறார்களா? இப்போ திமுக அரசு வந்து இதுக்கு பதில் சொல்லியிருக்கு. நீங்கள் என்னென்ன வரி வந்து இங்கேருந்து வாங்குறீங்க, என்னென்ன கொடுத்துருக்குறீங்க. இப்போ தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து மார்ச் இருபத்தொன்னுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒன்றிய அரசினுடைய பாரபட்சமான நிதி பகிர்வால் தமிழகத்திற்கு ரெண்டு புள்ளி ஆறு மூணு லட்சம் கோடி இதுவரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் கோடி வந்து நமக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது மாநிலத்தினுடைய கடன் தொகையில வந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் நம்ம வாங்கியிருக்கிற கடத்தில் முப்பத்தி ரெண்டு பெர்சன்டேஜ் வந்து அவங்க தரல. அடுத்தது பதினைந்தாவது நிதி ஆணையம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு மக்கள் தொகை அடிப்படையை வைத்து பயன்படுத்துறதுனால நமக்கு குறைவான பங்கீடு தான் வருது. ஒரு ரூபாய் கொடுத்தால் இருபத்தொம்போது பைசா மட்டும்தான் நமக்கு வந்து வருது. இதுவும் பாராளுமன்றத்திலே திமுக எம்பிக்கள் பேசியிருக்கிறாங்க, வெளியேயும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதுக்கும் பதில் இல்லை. சமீபத்தில் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்துக்கு நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாயை வந்து பாக்கி வச்சிருக்காங்க. இதை வந்து விடுவிக்கணும்னு சொல்லி திமுக வந்து மாநிலம் முழுக்க வந்து போராட்டங்களை வந்து நடத்தியிருக்குது. அடுத்தது வெள்ள நிவாரணத்துக்கு நம்ம கேட்டது வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி இந்த நாலு ஆண்டுகளாக. ஆனால் அவங்க கொடுத்துருக்கிறது வந்து முதல்ல வந்து இரநூத்தி எழுபத்தாறு கோடி முன்பணம், அப்புறம் வந்து தொள்ளாயிரம் கோடி, இப்போ ஒரு அறநூறு கோடி வந்து அமித்ஷா வந்து அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம கேட்டதுக்கும் கொடுத்ததுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்புறம் வந்து தமிழகத்தினுடைய மெட்ரோ ரயில் திட்டங்களாக இருக்கட்டும், எய்ம்ஸாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து போதிய நிதி ஒதுக்கலை. மற்ற மாநிலங்களில் எய்ம்ஸ் எல்லாம் வந்து மதுரை எய்ம்ஸ் வந்து முடிவு செஞ்ச அதே தேதிகளில் தான் அங்கேயும் வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு கட்டி முடிச்சு திறந்துட்டாங்க. ஆனால் மதுரையில் வந்து திறக்கவே இல்லை. இப்போ யூபிஏ
இல்ல அதுக்கு சொல்றாங்கல்ல, இப்ப அதெல்லாம் மத்திய அரசு நிதியில வருது, இது வந்து கடன்ல வருது, அதனால கடன் தர்றதுக்கு லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
அது மற்றவங்களுக்கு மட்டும் எப்படி கடன் கிடைச்சிது?
இல்ல அவங்க மத்திய அரசே நிதி கொடுத்துருச்சு.
அப்போ இதுக்கும் எய்ம்ஸுக்கும் நிதி கொடுக்க வேண்டியது தானே? இப்போ இங்கேயே வந்து நிதி கொடுக்கல. அப்போ தமிழகத்தை எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை ஓரவஞ்சனையோடு பாஜக பார்க்கிறது அப்படின்றது எடுத்துக்காட்டு. ரெண்டாவது, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி காலத்திலிருந்து இன்றைய காலகட்டத்தை முதல்ல ஒப்பிட முடியுமா? அன்றைக்கும் இன்றைக்கும் உள்ள பணவீக்கம் வந்து எவ்வளோ உயர்ந்திருக்கு, விலைவாசி எவ்வளோ உயர்ந்திருக்கு. நீங்கள் ஒரு சமையல் எண்ணெய் வந்து அன்னைக்கு நூறுரூவா வாங்கினீங்கன்னா அன்னைக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா. அப்போ விலைவாசி வந்து நம்ம சமையல் பொருட்களே கிட்டத்தட்ட மூணு நாலு மடங்கு வந்து உயர்ந்திருக்கிறது,
தங்கம் பதினஞ்சாயிரம் ரூபாயில இருந்து இன்னைக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்துருக்குது.
அறுபத்தையாயிரம் வந்து உயர்ந்திருக்குது. அப்போ இந்த பண மதிப்பெல்லாம் நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா இங்கே கொடுத்துருக்கிற நிதி என்பது மிகவும் குறைவு அப்படின்றதான் வந்து உண்மை. இவங்க க திமுக எம்பிக்கள் கேட்ட கேள்விகளுக்கு பாராளுமன்றத்தில் இவர்கள் வந்து துல்லியமான தரவுகளோ புள்ளி விவரங்களோ கொடுக்கல. modi ஆட்சி வந்த பிறகு இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையே க்ளோஸ் பண்ணிட்டாங்களோ என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அப்படி தோணுது. ஏன் தோணுது அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயும் கோல்மால் பண்ணியிருக்காங்க. வறுமை ஒழிப்புனா அதுக்கு ஒரு ஃப்ராடான ஒரு மோசடி முறை. இப்போ சாலைகள் அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் வந்து அது ஆறு லேன் அல்லது எட்டு வழிச்சாலை, நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலையாக இருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் போட்டால் ஒரு கிலோமீட்டர் தான் கணக்கில் வரும். இவங்க ஆறு வழிச்சாலைன்னா ஒரு கிலோமீட்டர் போட்டால் அது ஆறு கிலோமீட்டர்னு சொல்லிடுறாங்க. இப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது காங்கிரஸ் கூட்டணியை விட பிஜேபி கூட்டணி வந்து அதிக சாலை திட்டங்கள் போட்டிருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, யூபிஏ கவர்மெண்ட்ல டோல்கேட் என்ன ரேட் இருந்தது, இப்போ என்ன இருக்குது? இப்போ எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து நல்லா இந்த அடியக்கட்டுமான திட்டங்களை வந்து modi திறந்து வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி modi வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த சாலைகள்லாம் ஏற்கனவே இரு வழி சாலைகளாக இருக்கிறத நான்கு வழி சாலைகளாக மாற்ற போகிறாங்க.
இல்ல இப்ப தமிழ்நாட்டுக்கு எதுவுமே தரல தரலன்னு சொல்றீங்க, பாருங்க தரோம் அப்படின்னு தானே சொல்றாரு.
ஆமாம், தந்துட்டு என்ன செய்கிறாங்க, டோல்கேட்டு போட்டு நம்ம மக்கள்கிட்ட இருந்து அதை திரும்ப வாங்கிக்கிறாங்க. அது வந்து தனியார் நிறுவனங்களுக்கு வந்து டெண்டர் விட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒரு அமௌண்ட் வாங்குறாங்க. அவங்க இங்கே டோல்கேட் வந்து வச்சு நம்ம போகிற பஸ்ஸு காரு மக்களுடைய பணம் வந்து நேரடியாக டோல்கேட்டுக்கு வந்து போகுது. இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக டோல்கேட்டுகள் இருக்கக்கூடிய மாநிலம்னு தமிழகத்தை வந்து சொல்லலாம். அப்படி ஒரு டோல்கேட் கொள்ளை வந்து நடக்குது. அதை மொத்தத்தில் வந்து பிரதமர் பேசுனதை எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னால், நாங்கள் நிதி கொடுக்குறோம், ஆனால் கொடுக்கலன்னு சிலர் வந்து அழுகுறாங்க, அழுதுட்டு போட்டோம். அதன் பிறகு வந்து ராமநவமி, ராமரை பற்றி பிரச்சாரம். அடுத்தது வந்து எட்டாயிரம் கோடிக்கான திட்டத்தை வந்து துவங்கி வச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒன்று. கடைசியில் வந்து எனக்கு வரக்கூடிய கடிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லாம் வருது, கையெழுத்து கூட இங்கிலீஷ்ல தான் போடுறாங்க, அதை கூட தமிழில் போட மாட்டேன்றாங்க.
ஆமா, இப்ப நீங்க தமிழ் தமிழ்ன்றீங்க, ஆனா வந்து அங்க தமிழ்லயே எதுவும் கடிதம் வரலன்றது ஒரு விமர்சனம் தானே அது.
ஆமாம், நீங்கள் வந்து இவ்வளோ மேலே தமிழுக்கு நீங்கள் ப பற்று இருந்துச்சுன்னு சொன்னால் தமிழுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கீங்க, சமஸ்கிருத ஹிந்திக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்கீங்க, எந்த வட இந்திய மாநிலங்களில் வந்து தமிழ் கற்றுக் கொடுக்கப்படுது அப்படி பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லை. அதனால் இப்போ கையெழுத்து வந்து பிரச்சனை இல்லை. தமிழகத்தினுடைய தலையெழுத்தை வந்து எப்படி இவங்க வந்து மாற்றுறாங்க, எப்படி அதை வந்து ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போகிறாங்க, தலையெழுத்தேன்னு மக்கள் வந்து சலித்து கொள்ளுகின்ற அளவுக்கு ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அது மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில் வந்து ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாரு, டீலிமிட்டேஷன் பற்றி எங்களுக்கு தமிழக தமிழகத்தினுடைய விகிதாச்சார பிரதிநிதித்துவம் வந்து பாதிக்கப்படாது அப்படின்னு உறுதிமொழி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
இல்ல ரைட்டு, ஆனா அவர் நேர்ல சந்திச்சு சொல்லியிருந்திருக்கலாம்ல, அந்த மேடையில ஏறி இருந்திருக்கலாம், அங்க பேசி இருந்திருக்கலாம்ல, ஏன் அவரு தவிர்த்தாருன்னு?
இது வந்து ஒரு ராமநவமி விழாவாக நடந்திருக்குது, அரசு விழாவா? முதல்ல எந்த பிரதமராக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு இந்த மாதிரி திட்டங்களை ஆரம்பிக்கிற விழாவில் வந்து ஜெய் ஸ்ரீராம் மதத்தை வந்து வச்சு பேசுவாங்களா? இதுவே நாளைக்கு வந்து ரம்ஜான் அன்னைக்கு modi வந்து ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து பங்கேற்கிற அரசு விழான்னா அல்லாஹ் அக்பர்னு வந்து முழக்கம் போடுவாரா? அல்லாவும் கடவுள் தானே, அல்லான்ற அரபு மொழியினுடைய அர்த்தம் வந்து கடவுள் தான், கடவுளே மிகப்பெரியவன் இந்த முழக்கத்தை வந்து போடுவாரா? அப்போ மத சார்பற்ற அரசுன்னு வந்து நம்ம ஏட்டில் இருக்கக்கூடிய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய அதுக்கு வந்து எந்த மதிப்பும் இல்லாதபடி செய்துவிட்டு நேரடியாக ஒரு இந்துத்துவ விழாவாக வந்து சொல்றாரு. மக்களையும் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போடுங்க அப்படின்னு சொல்றாரு. ராமனுக்கு எதிராக உள்ள அசுரர்களினுடைய மரபை போற்றக்கூடியதுதான் வந்து தமிழ் மண். இப்போ ராவணனை போன்று இந்த புராணங்களில் வரக்கூடிய எல்லா அசுரர்களுமே இந்த நாட்டினுடைய பழங்குடி மக்கள், திராவிட மக்கள், இவங்க தான் ஆரியர் வருகைக்கு முன்னாடி இங்கே வந்து இருந்தாங்க. இப்போ ஆரியர்கள் வந்த பிறகு இவர்களை மிலேச்சர்கள், நாகர்கள், அசுரர்கள் அப்படின்னு பெயர் மாற்றம் வந்து செய்கிறாங்க. ராமாயணத்திலே வந்து சம்புகனை வந்து ராமன் எதுக்கு வதம் செய்கிறான்? சம்புகனை வந்து நேரடியாக கடவுளை வந்து தொடர்பு கொள்கின்ற விதத்தில் தவம் செஞ்சான். ஒரு சூத்திரனுக்கு அந்த தகுதி வந்து கிடையாது. அந்த ஒரு காரணத்துக்காக சம்புகன் வந்து கொலை செய்யப்படுகிறான். அப்போ ராமாயணம் மகாபாரதம் கதைகளில் நீங்கள் வந்து நுட்பமாக பார்த்தீங்கன்னா அது இந்த வர்ணாசிர தர்மத்தை நியாயப்படுத்துறதையும் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து எப்படி நடத்தணுன்ற ஒரு நீதி நூல்களாக தான் அது வந்து இருக்குது. அதனால இது ஒரு அரசு விழாவை வந்து எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அப்படி படுத்திருக்கிறாரு. அதனால ஸ்டாலின் வந்து
இல்ல ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன் நான் ஒத்துக்கிறேன் ஆனா அந்த மேடையில போய் நம்மளுடைய கோரிக்கைகள் நம்முடைய கருத்துக்கள் சொல்லியிருந்ததுன்னா அது இன்னும் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு
அது வந்து ஸ்டாலின் வந்து புறக்கணித்தது வந்து சரியான விஷயம் அப்படின்றதான் என்னுடைய வந்து கருத்து. தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் ரெண்டு எம்பி, ரெண்டு அமைச்சர்கள் தான் வந்து போயிருக்காங்க. இவர் தங்கம் தென்னரசு வந்து திருவள்ளுவர் சிலையை வந்து பரிசா வந்து கொடுக்குறாரு. திருக்குறளே வந்து கீதைக்கு எதிரானது. கீதை சொல்லுகின்ற அந்த வர்ணாசிர தர்மத்துக்கு எதிரான பிறப்பொக்க எல்லா உயிர்க்கும் அப்படின்றது தான் குறளினுடைய நீதி. அதனால வந்து மோடியினுடைய இந்த விழாவை வந்து தமிழக அரசு முதலமைச்சர் புற புறக்கணித்தது வந்து ஒரு எதிர்ப்பின் அடையாளம். நீ வந்து என்ன வேணா பேசிட்டு போவ அப்படின்றத வந்து இங்கே நாங்கள் வந்து அதை சகித்து கொள்ள மாட்டோம். அதற்கான எதிர்வினை தான் வந்து ஸ்டாலின் வந்து பங்கேற்காதது. ஸ்டாலின் பங்கேற்காதது குறித்து அண்ணாமலையிலிருந்து பலரும் வந்து சொல்றாங்க, ஆமா மரபை மீறிட்டாரு, ஆஹ் வரவேற்க போகலை, மரபை மீறிட்டாரு, மேடையில் பங்கேற்கல அப்படின்லாம் வந்து சொல்றாரு.
மன்னிப்பு கேட்கணுன்றாரு, வரவேற்க போகல அப்படின்றாரு.
அப்ப இவங்க எந்த மரபை இதற்கு முன்னாடி வந்து கடைபிடித்திருக்கிறாங்க? அரசு விழால ஜெய் ஸ்ரீராம் போடுறது ஒரு மரபா? இது மரபா? அப்போ வந்து எந்த மரபுக்கும் அடங்காம நேரடியா ஒரு இந்துராஷ்டிர ஆட்சி, ஒரு பாசிச ஆட்சி அப்படின்னு வந்து modi வந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது அப்ப ஸ்டாலின் வந்து புறக்கணித்து தான் சரியான அரசியல் நடவடிக்கை. இது தமிழக மக்களினுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற ஒரு மறைமுகமான ஒரு நடவடிக்கை. அதனால இதுல வந்து மன்னிப்பு கேட்க வேண்டியது வந்து bjp மோடியும் தான் மன்னிப்பு கேட்கணும். ஒரு அரசு விழாவை வந்து ஒரு மத ஆன்மீக விழாவாக எப்படி மாத்தினாங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஹெலிகாப்டர்லேருந்து வாராரு, வந்து இறங்குறாரு, இறங்கணும்னா ஓய்வு எடுக்கிறாரு, எடுத்துட்டு வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுட்டு வந்து வாராரு, வந்துட்டு பாம்பன் பாலத்தை வந்து திறக்கிறாரு. பா திறந்த உடனே ட்ரெயின் வந்து போகுது. அப்புறம் அந்த பாலத்தை வந்து தூக்குறாங்க, அதுக்கு ரிமோட்டை வச்சு அழுத்துறாரு. ஒரு கோஸ்டல் கார்டு கப்பல் வந்து க கடந்து போகுது. அதுக்கு பிறகு வந்து அந்த இதை இறக்குறாங்க, அது ரிப்பேர் ஆகி நின்றுச்சு. முதல் நாள்லேயே வந்து அந்த செங்குத்து பாலம் என்பது வந்து பழுதாயிருச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் சரி செஞ்சு தான் அதை வந்து பழுதை வந்து சரி பண்ணுறாங்க. இப்போ modi வந்து பேசும்போது என்ன சொல்றாரு, மீனவர்களுக்கு நாங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறோம், கடந்த ஆண்டுகளில் நாலஞ்சு ஆண்டுகளில் மட்டும் மூவாயிரத்தி எழுநூறு மீனவர்களை இலங்கையிலேருந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்ல இப்ப கூட விடுவிச்சிருக்கிறாங்கல்ல நல்லெண்ண அடிப்படையில.
என்னுடைய கேள்வி, இந்தியா வல்லரசுன்றீங்க, முப்படைகள்ன்றீங்க, நேவி வந்து பெருசுன்றீங்க, ஒரு தம்மா துண்டு ரெண்டு கோடி மக்கள் வாழக்கூடிய இலங்கையினுடைய நேவி வந்து நமது மீனவர்களை அடிக்கடி பிடிச்சிட்டு போறது, படகுகள் வலைகளை வந்து நாசம் செய்வது, இப்படி வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது இங்கே கடலோர காவல் படை என்ன பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சா? modi முன்னாடி வந்து பாம்பன் பாலம் வழியா சென்ற கடலோர காவல் படை இந்திய மீனவர்களின் பாதுகாப்புக்காக, உங்க வழக்கப்படி தமிழர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மீனவர்கள் பாதுகாப்புக்காக என்ன செஞ்சீங்க? ரோந்து போனீங்களா? இதை இலங்கை நேவியை வந்து வார்ன் பண்ணியிருக்கீங்களா? அப்படி ஏதாவது நடந்திருக்கா? இல்லை சிங்க சிங்கள மீனவர்கள் அல்லது இலங்கை மீனவர்கள் வந்து பதிலுக்கு போட்டியாக கைது செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்களா? அப்போ அது வந்து ரொம்ப ரேர் தான்.
இல்ல, பிரச்சனை என்னன்னா நம்ம மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறாங்க, மடிப்பு வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிச்சு அங்க உள்ள தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், மீனவர்கள், ஈழத்தமிழர்கள் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறது தான் பிரச்சனை. இப்ப மீனவர்களுக்கும் மீனவர்களுக்கும் தானே பிரச்சனை.
அதை என்னைக்காவது இலங்கை அரசு சொல்லியிருக்கா? மடிப்பு வலையை பயன்படுத்துகிறாங்க அதான் பிடிச்சிட்டு போகிறோன்னு இலங்கை அரசு சொல்லியிருக்கா?
ஆமா, அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது இல்ல.
அது அந்த பிரச்சனை தனிங்க. அது வந்து இலங்கை மீனவர்களும் தமிழக மீனவர்களும் பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை. நீ எல்லை தாண்டி வந்தாங்கன்னு பிடிச்சிட்டு போகிறது வந்து எப்படி பிடிச்சிட்டு போகலாம்? அப்போ கடலோர காவல் படை வந்து எல்லையில இதுதான் பார்டரு, இதை தாண்டி இந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் போகக்கூடாது அப்படி நீங்கள் சொல்லியிருக்கலாமே. அங்கே நே இலங்கை அப்போ என்ன பார்டர்னு எங்கே நீங்கள் நட்டு வச்சிருக்கிறீங்க?
சொல்லதானே செய்யறாங்க அவங்க, ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, மீறி போறாங்க இவங்க.
ஏதாவது காம்பவுண்ட் வால் கட்டி வச்சிருக்கீங்களா? இதுலேருந்து இலங்கை கடற்பரப்பு ஆரம்பிக்குது, நீங்கள் மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது அடையாளம் இருக்கா? நடுக்கடலில் வந்து பார்டரை எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? அப்போ இலங்கை அரசு வந்து சுதந்திரமாக இங்கே வந்து மீனவர்களை தாக்கிட்டு வந்து பிடிச்சிட்டு போகுது, அங்கே போய் வந்து சிறையில் வைக்கிறாங்க, வலைகளை நாசம் பண்ணுறாங்க, பிடிச்சிட்டு போன மீனவர்களுடைய வாழ்வாதாரம் வந்து பெருமளவு பாதிக்கப்படுது. rameshwaram த்தில் அடிக்கடி இப்போ மீனவர்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ இதை இலங்கை அரசை வந்து கண்டிப்பதற்கோ இந்திய கடலோர காவல் படையினுடைய ரோந்தை அதிகரித்து பாதுகாப்பதற்கோ எந்த வழியும் இல்லாமல் modi பாம்பன் பாலம் திறந்த பிறகு அவங்கெல்லாம் வந்து தேசிய கொடியை ஆட்டிட்டு சல்யூட் அடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ இந்திய கடலோர காவல் படை வந்து ஒரு பொம்மை படையாக இருக்கிறது அப்படின்றது modi யின் மூலமாக தெரிகிறது. அது என்ன சொல்றாரு? இவ்வளவு மீனவர்களை நாங்கள் பிடிச்சவங்களை கொண்டு வந்திருக்கோம், இதுவா சாதனை? பிடிக்க முடியாம செஞ்சாதான் அது சாதனை. இவ்வளவு ஐந்து வருடங்களாக ஒரு தமிழக மீனவர் கூட இலங்கை கடற்படையால் பிடித்து கொண்டு போகப்பட படவில்லை அப்படின்னு சொன்னாதான் அது சாதனையை தவிர, இவ்வளவு பேர் பிடிச்சிட்டு போயிருக்காங்க நாங்கள் மீட்டு கொண்டு வந்திருக்கோம் அது சாதனையா?
எல்லை ரொம்ப சின்ன எல்லை இல்லை, பதினெட்டு கிலோமீட்டர் தானே இருக்குது. இப்ப அதுல வந்து நீங்க எப்படி அந்த இது பண்ண முடியும்? இப்போ பாகிஸ்தானுக்கு தூரமா இருக்குது, பிரச்சனை இல்லை. அந்த பக்கம் பர்மா, அந்த பக்கம் இந்தோனேசியா எல்லாம் ரொம்ப தூரம் தூரமா இருக்குது. அதெல்லாம் ரொம்ப எப்போ நடக்கிற ஒரு பிரச்சனை. ஆனா இது அப்படி இல்லை, ரொம்ப அருகாமையில் இருக்குது, அடிக்கடி நடக்க தானே செய்யும்.
அப்ப நடக்கதானே செய்யணும்னா அப்ப இலங்கை அரசோட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு ஒரு சுமூக தீர்வை கண்டுபிடிக்கணும். அது எதுவும் செய்யாம நீங்க வந்து மீனவர்களை மீட்டு கொண்டு வந்துட்டேன்னு சொல்வது எந்த வகைத்துல நியாயம் அப்படின்னு நான் கேட்கிறேன். இவர் போய் வந்து இலங்கை ஜனாதிபதி வந்து சந்திக்கிறாரு, பேசுறாரு, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுத்து விட்டோம், இனிமேல் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை வந்து பிடித்து கொண்டு போகாது அப்படி ஏதாவது உறுதிமொழி சொல்லியிருக்காரா? சொல்லலை. இவர் போயிட்டு வந்த அதனால ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஒரு பதினோரு மீனவர்களை வந்து அங்கேருந்து ரிலீஸ் பண்றாங்க. இதுதான் வந்து நடந்திருக்கு. அப்போ மீனவர்களுக்கு இவங்களால எந்த பலனும் வந்து இல்லை, இந்த சாலை திட்டங்களாலும் எந்த பலனும் வந்து இல்லை, இவர் கோயிலில் போய் கும்பிட்டதுனாலையும் எந்த பலனும் வந்து இல்லை.
அப்புறம் பாம்பன் பாலத்தில் வந்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி வந்து அதை மட்டும் கட்டி வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னா ராமேஸ்வரத்தை வந்து ஒரு ஆன்மீக சுற்றுலா தலமாக வந்து மாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக காசி rameshwaram இதை ரெண்டையும் வந்து இணைக்கணும். அங்கே அயோத்தி காசி மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து ராமேஸ்வரத்தை மையமாக வைத்து இங்கே ஒரு இந்துத்துவ உணர்வை வந்து மக்கள்கிட்ட வந்து அதிகப்படுத்தணும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதுதான் நேற்றைய நிகழ்வு.
ஆனா இதை தாண்டி சில நிகழ்வுகள் அதுல கவனிச்சோம். அண்ணாமலையை மேடையில வந்து ஏத்தவே இல்லை. அண்ணாமலை வந்து modi வரும்போதெல்லாம் போறாரு, பின்னாடியே சுத்துறாரு, அவர் கண் பார்வை படுமானெல்லாம் பாக்குறாரு. ஆனா அண்ணாமலையை திரும்பி கூட modi பார்க்கல. அவருடைய அதிகாரிகளும் அவரை கழட்டி விட்டு போயிட்டாங்க. மேடையில ஏத்தல. மேடையில வந்து nainar nagendran ஏத்திருக்கிறாங்க. இதுல என்ன இதுன்னா, பொன் ராதாகிருஷ்ணனை உள்ளவே விடலை. அவரை பேரிகேட்ல வச்சு தடுத்து அவரை வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர், முன்னாள் மாநில தலைவர். இதெல்லாம் எப்படி பார்க்கிறீங்க?
இதுக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிற விளக்கம் வந்து நான் வந்து எம்எல்ஏவோ அரசு பதவி இதுலேயும் வந்து இல்லை, அதனால் நான் மேடையில் ஏற முடியாது, பிரதமரை வரவேற்று விட்டு நான் மேடைக்கு பின்னாடி வந்து போயிட்டேன் அப்படின்னு அவருடைய விளக்கம். பங்கேற்றவங்க nainar nagendran எம்எல்ஏ அப்படின்றதுனால அவர் பங்கேற்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா வானதி எம்எல்ஏ இருக்கிறாங்க, காந்தி இருக்கிறாரு, அவங்க சரஸ்வதி எல்லாம் இருக்கிறாங்க, அவங்களாம் ஏறலையே.
எம்ஆர் காந்தி, சரஸ்வதி அவங்களையெல்லாம் காணோம். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதில் ஏதோ ஒரு அரசியல் கணக்கு இருக்குது, மெசேஜ் இருக்குது, அண்ணாமலைக்கும் மெசேஜ் இருக்குது, மற்றவங்களுக்கும் ஒரு மெசேஜ் இருக்குது. அப்போ அண்ணாமலை வந்து எப்படியாவது modi பக்கத்தில் வந்து இப்போ தேர்தல் பிரச்சார கூட்டத்துல எல்லாம் அவங்க எல்லாம் பங்கேற்றிருக்காங்க. ஏன்னா அது தேர்தல் பிரச்சார கூட்டம் அப்படின்ற முறையில். இது அரசு விழாவை வந்து ஆன்மீக விழாவை தான் நடத்துகிறாங்க. இதில் வந்து இப்போ மற்ற அண்ணாமலை விடுங்க, மற்ற வானதி உள்ளிட்ட எம்எல்ஏக்களை வந்து ஏன் மேடையேற்றலை அப்படின்றதெல்லாம் பிஜேபி வந்து ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது.
nainar nagendran அடுத்த தலைவராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிலாம் சொல்றாங்களா?
ஆமாம் ஆமாம் அதுக்கு அதை வந்து ஒரு அடையாளப்படுத்துகின்ற விதமாக கூட அவரை வந்து மேடை ஏற்றிருக்கலாம்.
அதனால இருக்குமா?
எல்முருகன் ஏற்கனவே வந்து மத்திய அமைச்சர் அப்படின்றதுனால அவர் வந்து மேடையில் அவர் ஏற்றப்பட்டிருக்கிறாரு. அப்புறம் தங்கம் தென்னரசு, ராஜகண்ணப்பன் இவங்கெல்லாம் தமிழக அமைச்சர்கள்ன்ற முறையில் வந்து மேடை ஏறி இருக்காங்க. அப்போ modi பிஜேபியில் வந்து யார் மேடை ஏறணும், யார் மேடை இறங்கணும், யார் தலைக்கு தலைமை பதவிக்கு வரணும், யார் வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் அங்கே மத்தியில் மத்திய பாஜக வந்து முடிவு செய்யும். அது குறிப்பாக வந்து அமித்ஷா தலைமையிலான டீம் தான் அது வந்து முடிவு பண்ணும். ஏற்கனவே அங்கே அதிமுகவோட பேச்சுவார்த்தை, எடப்பாடியோட பேச்சுவார்த்தை, செங்கோட்டையனோட பேச்சுவார்த்தை அப்படி வந்து ஓடிட்டு இருக்கும்போது இப்போ modi பக்கத்தில் அண்ணாமலை வந்து வந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் இது இதை வச்சு ஒரு வாரத்தில் வந்து டிவி டிபேட் வந்து ஓட்டுவாங்க. அப்போ அண்ணாமலை மீண்டும் தலைவராகிறாரா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஊகங்களுக்கெல்லாம் எதுக்கும் வந்து வழி ஏற்படுத்த விடாமல் அண்ணாமலையை மரியாதையை கீழே உட்காந்துக்க, மேலே வர வேணாம் அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. இது அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அவமானம் தான். இப்படி வந்து மோடியினுடைய விழாவில் வந்து தன்னை பங்கேற்க விடாமல் செய்து விட்டாங்க அப்படின்றது தனிப்பட்ட முறையில் ஒரு, ஆமாம், இப்போ வரைக்கும் அவர் தான் தலைவர், ஒரு ஈகோ பிரச்சனை உள்ள ஒரு தலைவர்.
ஆனா இப்போ வரைக்கும் அவர் தான் தலைவர் இல்லையா?
அதனால் அவர் ஈகோவின் படி வந்து அவர் கண்டிப்பாக அவரை வந்து பாதிச்சிருக்கும். நைட்டு தூங்கியிருக்க மாட்டார். அது வந்து அவர் ஒரு தலைவராக இருந்து பாரதிய ஜனதா வளர்ந்திருக்குன்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டி அமைச்சிருக்கிறாரு, அதுல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அது குறிப்பா இணையத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அண்ணாமலை ஆர்மி வார் ரூமு அப்படின்னு சொல்லி அவருக்கான பிரச்சாரம் வந்து தீவிரமா நடக்குது. வெளியே கூட வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை வேண்டும், அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்லி அங்கங்க போஸ்ட் ஒட்டியிருக்காங்க. இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அண்ணாமலை வந்து ஒரு தனி பிஜேபியில் வந்து ஒரு தனக்குன்னு ஒரு கோஷ்டியை வந்து பலமா உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் தோணுது. பொன்னாரை பத்தி கேட்டீங்க. பொன்னாரெல்லாம் ஒரு ஃபீஸ் போன பல்பு மாதிரியான தலைவராக வந்து மாறிட்டாரு.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க? அவர் வாழும் காமராஜர், கன்னியாகுமரியில ஒரு பெரிய டான்ன்றாங்க.
ஆமா, அவரு
நீங்க
ஆமா வாழும் காமராஜர் அப்படின்னு சொன்னா அப்போ காமராஜருக்கு எந்த மதிப்பு மரியாதையும் இல்லை அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அவருக்கும் வயசாயிருச்சு, ரெண்டு ரெண்டு தடவை வந்து எம்பியா வந்து ஜெயிக்க முடியலை. அதனால் அவர் வந்து அவரை வந்து இனிமேல் வந்து இந்த தலைமை பதவிக்கோ இல்லை முக்கியத்துவமான நிகழ்வுகளுக்கோ அவரை வந்து கொண்டு வர மாட்டாங்க. அந்த மார்க்கப்பந்து லிஸ்ட் வச்சுருக்காங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் அவரை கொண்டு போயிடுவாங்க. அதனால் பொன்னாருக்கு வந்து அதுதான் கதி. இப்போ வந்து மோடிக்கு மட்டும் அந்த விதி பொருந்தாது. மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆனாலும் அவர் பிரதமராக இருப்பார்.
அவர் வின்னிங் கேப்டனுங்க,
அவர் வந்து அந்த மார்க்கப்பந்து ரூல் வந்து அவருக்கு கிடையாது. ஆர்எஸ்எஸ் கூட அதில் டிமாண்ட் பண்ணக்கூடிய நிலைமையில வந்து இல்லை. அதனால் தமிழக அளவில் பாஜக வந்து nainar நாகேந்திரனை கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத இந்த இதன் மூலமாக புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, தென் மாவட்டங்களில் இருக்கிற முக்குலத்தோர், அப்புறம் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், இப்போ இவங்களையெல்லாம் கவர் பண்ணுறதுக்கு வந்து செங்கோட்டையன் வந்து சேர்ந்தா வந்து எடப்பாடியின் மூலமாக ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு முயற்சி பண்ணலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து பாரதிய ஜனதாவுக்கு முக்கியமானது. திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா இந்திய அளவில் வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரான இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா, மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இதை பற்றி ஒரு பெரிய கூட்டணி வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் நரேட்டிவ் வந்து செட் பண்ணுவாங்க. அதை எப்படியாவது உடைக்கணும்னா திமுக மீண்டும் பதவிக்கு வரக்கூடாது. இந்த கோணத்திலையும் பாரதிய ஜனதா தீவிரமாக முயற்சி செய்கிறது,
எந்த விலை கொடுத்தாவது வீழ்த்த
வீழ்த்த வேண்டும். அதனால வந்து இப்போ edappadi என்ன நினைக்கிறாரு என்ன நினைக்கலன்றது வந்து முக்கியம் இல்லை. பிஜேபி வந்து இதை மிக தீவிரமாக எடுத்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு என்னென்ன காய்களை நகர்த்தலாம் அப்படின்றது வந்து முடிவு செய்யுது. அதனால தான் அந்த இவர்கள்லாம் ஏற்றவில்லை. அதனால வந்து நாகேந்திரன் ஏன் ஏற்றப்பட்டார், இந்த சூழல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு வருஷம் இருக்கு, அடிச்சு அடிச்சா அம்மிக்கல்லு நகருன்ற மாதிரி இதை மாற்ற முடியும் என்பது வந்து பிஜேபி வந்து நினைக்குது. அதனால வந்து செங்கோட்டையனோட தனியாக பேசுவதற்கு காரணமும் அதுதான். செங்கோட்டையன் ஒரு பெரிய புரட்சி போராளி அப்படிலாம் வந்து கிடையாது. அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல இருந்த மற்றும் ஒரு அடிமை, ஆமாம், ஒரு சீனியர் அடிமைன்னு கொண்டு வச்சுக்கோங்க.
ஒரு சீனியர்.
அப்போ இந்த சீனியர் அடிமையை கூட பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலமாக எடப்பாடிக்கு அவங்க என்ன தெரிவிக்கிறாங்கன்னா, நாங்கள் நினைத்தா வந்து இன்னொரு அதிமுகவை வந்து உருவாக்க முடியும், ஒரு தலைவரோ சின்னத்தையோ அவங்களுக்கு கொடுத்து பண்ண முடியும், எங்கள் வழக்கு இறங்கி எங்கள் வழிக்கு இறங்கி வரீங்களா, இல்லை வந்து செங்கோட்டையன் மூலமாக வேற ஒரு பிளான் பி அமல்படுத்தவா அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறாங்க. edappadi வந்து இது ரெண்டுக்கும் ஒரு ஊசலாட்டத்துக்கு இடையில இருக்கிறாரு. பிஜேபி கூட்டணி ஓகே, ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகனா தன்னை டம்மி ஆக்கிடுவாங்க, எந்த காரணத்தை கொண்டு ஓபிஎஸ் சேர்க்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படி ஒரு குழப்பங்கள்ல வந்து அதிமுக இருக்கிறதுனால தான் edappadi வந்து நேரடியாக வந்து அந்த வரவேற்புக்கு வந்து வரல அப்படின்ற மாதிரி தோணுது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.